டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் கெட் ஃபார்ட்டி ஃபைவ்னு இருக்கும். அதை டவுன்லோடு பண்ணுங்கள். டவுன்லோடு பண்ணிவிட்டு இன்ஸ்டால்னு கிளிக் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணுங்கள். மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து செக செகண்ட் ஆப்ஷன் இருக்கும், வேர்ல்டு வாருன்னு இருக்கும் கீழே. அது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் வேர்ல்டு வாருன்ட்டு. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கேம்ஸ் இருக்கும். அதை நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு கேம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலட் இருக்கும். வேலட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான இன்கம் வந்திருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே உங்களுக்கு போனஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கிடச்சிருக்கும். ப்ளஸ் my offer பெனிஃபிட்டில் ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடச்சிருக்கும். அந்த ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளைம் பண்ணி இல்லை ஃப்ரீ கேம்ஸ் இருக்கும், அதை வந்து நீங்கள் விளையாடி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் மூணு ரூபா இருந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா பண்ண உடனே அடுத்த செகண்டே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் ஐநூறுரூபாலேருந்து ஆயிரரூபா கூட சம்பாதிக்கலாம். மினிமம் இரநூறுபா, மேக்ஸிமம் எவ்வளோ நாளையும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது உங்களுடைய திறமையை பொறுத்து. அது இல்லாத உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் லிங்க் இருக்கும். அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணலாம். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. வேர்ல்டு வார்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதில் ஃப்ரீ கேம்ஸ் நிறைய இருக்கும். அது வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். கேண்டி கிரஷ் எல்லாம் ஒரு சிலர் விளையாடுவாங்க, அது கூட நீங்கள் விளையாடி நீங்கள் க்ளைம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ போனஸ் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. யாரும் வந்து முதலீடு பண்ணாதீங்க. எந்த ஒரு முதலீடு இல்லாமல் நீங்கள் இந்த ஆப்பில் மூலமாக நீங்கள் டெய்லி வந்து மினிமம் ஒரு இரநூறுபாலேருந்து ஆயரூபா வரையும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.